Erode மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள வட்டக்காடு பகுதியைச் சேர்ந்தவர் சுப்ரதீபன், வயது இருபத்தி ஒன்று, கூலி தொழிலாளி. சுப்ரதீரன் கடந்த மாதம் அடிதடி வழக்கு சம்பந்தமாக அந்தியூர் காவல் நிலையத்தில் ஒரு புகார் அளித்துள்ளார். அந்த புகாரில் உண்மைத்தன்மை இல்லை என போலீசார் கூறி கடந்த வாரம் புகார் மனுவை தள்ளுபடி செய்துள்ளனர். புகார் மனு தள்ளுபடி செய்யப்பட்டதை அடுத்து மன உளைச்சலில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சுப்ரதீபன் இன்று மதியம் வீட்டில் தூக்குமாட்டி தற்கொலை செய்து கொண்டுள்ளார். சுப்ரதீபன் இறப்பிற்கு காவல்துறைதான் காரணம் என கூறி அந்தியூர் அரசு மருத்துவமனை அருகில் அவரது உறவினர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வடக்கு மாவட்ட செயலாளர் ஈஸ்வரன் தலைமையில் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பவானி உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் சந்திரசேகரன் மற்றும் அந்தியூர் இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார், போக்குவரத்து இன்ஸ்பெக்டர் கஸ்தூரி, சப் இன்ஸ்பெக்டர்கள் சந்திரன், மேகநாதன் மற்றும் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இந்த சாலை மறியலால் அந்தியூர் பர்கூர் ரோடு, அந்தியூர் புதுக்காடு ரோடு ஆகிய பகுதிகளில் சுமார் மூன்று மணி நேரமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது.
பேசிட்டு இருக்கிறேன், இருங்கம்மா, நான் எதுக்கு பேசிட்டு இருக்கிறேன்ல, பேசிட்டு இருக்கிறேன் இல்லையா, இருங்களா சார். இது வந்து தொடர்ந்து அந்தியூர் காவல் நிலையம். அவன் எதுக்குங்க போலீஸ் வேலைக்கு வரணும்? வேற ஏதாவது வேலைக்கு போயிருக்கலாம் இல்லைங்க? இல்ல, அவன் போலீஸ் வேலைக்கு வராம வேற ஏதாவது வேலைக்கு போயிருக்கலாம்ல. எத்தனை மக்கள் வந்து போலீஸ் கிட்ட போராடி போராடி ஒரு புகாரை கொடுத்து கொடுத்து ஜெயிக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. அந்த மாரசாமி கேஸ் என்னாச்சுன்னு பாருங்க. முப்பத்தேழு லட்சம் ரூபாய் சொத்தை கொண்டு வந்து கொடுத்து போயிட்டு அவன் படுற பாடு உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்குறீங்க. நீங்க சொன்னீங்கிற ஒரே வார்த்தைக்காக நான் விட்டு போட்டு வந்தேன். ஒவ்வொரு பொதுமக்களும் வந்து புகாரை காவலர்கிட்ட கொடுத்து போட்டு சாகணுமா அவங்கள? சொல்லுங்க நீங்க முதல்ல. முதல்ல இந்த இந்த தனபால இசை ஆகட்டும், ராமச்சந்திரன் ஆகட்டும், எல்லாத்தையும் கூப்பிட்டு வர சொல்லுங்க, ரிமாண்ட் பண்ணுங்க. சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க, எனக்கு நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிக்கிறேன். இரு இரு இரு, ஒரு நிமிஷம். ரோட்ல நின்று போராடுறதும் மறியல் பண்றதும் பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கக்கூடிய விதிமுறைகளுக்கு ஈஸ்வரன் அப்பாற்பட்டவன். குற்றவாளி எவனா இருந்தாலும் நின்ன இடத்துல நான் வந்து தண்டனை வேணும்னு கேட்கிறவன். நீங்க எனக்கு வந்து இப்ப அதுக்கு உண்டான வேலையை பண்ணா மட்டும்தான் இந்த இடத்த விட்டு நகர முடியும். இடத்துல இருந்து இந்த விஷயம் இல்லை, எவனையும் வர சொல்லி பேசுறதுக்கு நீங்க நிறுத்தி கூட்டு வந்து அப்புறம் இங்கிலீஷ்ல பேசுறதுக்கு என்ன என்ன பண்ணுங்க?
இந்த ஸ்டிக் வச்சுக்கிட்டீங்கன்னா வளர்த்தியா இருக்கும்ல.
இவங்க எட்டு பேர் அடிச்சாங்க இல்லையா?
ப்ரோ டாடி கூட்டு போய் சாப்பிட வை, மாத்திரை போடுவோம்.
நீங்க அதை விட்டு போட்டு நீங்க டைம் வேஸ்ட் பண்ண.
கையெழுத்து வாங்கி வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டாங்க.